தமிழ்நாடு அரசின் சிறு,குறு நடுத்தர MSME துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு கிராமந்தோறும் புதுத்தொழில் துவக்க விழா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் FORT-இல் அமைந்துள்ள ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு சார்பில் ஓசூர் வட்டார மைய அலுவலகத்தில் புத்தொழில் தொழில் முனைவோர்களுக்கான தேவையான நிதி, சட்ட ஆலோசனை மற்றும் சந்தை வழிகாட்டுதல்களை ஒரே இடத்தில் வழங்கும் விதமாக கிராமங்கள் தோறும் புதுத்தொழில் துவக்க விழாவும் இந்த நிகழ்வில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துவக்க விழாவில் மாண்புமிகு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் ஐஏஎஸ் மற்றும் ஓசூர் துணை ஆட்சியர் அக்ருதி சேத்தி ஐஏஎஸ் அவர்கள், டக் தொழில் மையம் பிரசன்னா தலைமை விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் கலந்து கொண்டனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குந்தாரப்பள்ளியில் கிராமத்தில் கிராமங்கள் தோறும் புத்தொழில் திட்டம் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ரூபாய் 1 லட்சம் மானிய நிதி வழங்கப்படும். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் DPLLT அங்கீகாரம் பெற்ற 194 தொழில் நிறுவனங்கள் இருப்பதையும், அவை வேளாண்மை, தகவல் தொழில்நுட்ப சேவைகள், தொழில்நுட்ப வன்பொருள், சுகாதாரம் மற்றும் உயிர் அறிவியல், விண்வெளி மற்றும் பாதுகாப்பு, பசுமை தொழில்நுட்பம், கழிவு மேலாண்மை, புதுப்பிக்கத்தக்கது எரிசக்தி, வானவியல் ஆகிய துறைகளில் செயல்படுத்துவதை குறிப்பிட்டு, மேலும் இதுபோன்ற புத்தொழில் முனைவோர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து வளர்ச்சி அடைய மாவட்ட நிர்வாகம் அவர்களுக்கு தேவையான ஊக்குவிப்பை வழங்கும் என குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து அறிவுசார் சொத்துரிமை குறித்து சிறப்பு கருத்தரங்கு மனோகரன் IPR அவர்களால் வழங்கப்பட்டது. மாவட்ட தொழில் மையம் பொது மேலாளர் பிரசன்னா பாலமுருகன், மாவட்ட முதன்மை வங்கியின் மேலாளர் திரு சரவணன் மற்றும் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு வட்டார திட்ட உதவியாளர் தீபக்ராஜ், தொழிலதிபர், தொழில் முனைவோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.